நண்பர்களுக்கு வணக்கம். டிராவல் ஆரம்பிச்சு ஒரு ஒன் ஹவர் கூட ஆகலை. குளத்தூர்லேருந்து செங்கல்பட்டு டோல்கேட்டு தான் தாண்டணும். மழைக்கே பொறுக்கலைங்க, மழை வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம Chennai to Ramanathapuram travel எப்படி அமைய போகுதுன்னு தெரியல. அங்க பாருங்க, பஸ்ஸெல்லாம் பீச்சுட்டு அடிக்குது. பாருங்க எவ்வளோ பஸ்ஸு பாருங்க, வேற லெவலில் இருக்கு. கேமரா ஹேண்டில் பண்ண முடிஞ்சா கேமரால ஹேண்டில் பண்ணலாம், இல்லைன்னா அவ்வளோதான், போகலாம். ஓ ஹார்ன் அடிக்கிறான், போடா. முடிஞ்ச வரைக்கும் ஸ்லோவாக போ, பார்த்துக்கலாம். ஆ சாப்பாடு அவன் ரிசர்வ்ல உள்ளதவனே அவனுக்கு சாப்பாடு போட்டுக்கலாம்.
சரி, இவனுக்கு சாப்பாடு போடணுமே, இவனுக்கு சாப்பாடு போடணுமே.
செங்கல்பட்டு அவுட்ரு பாலாறு பிரிட்ஜு. இங்கே நல்ல காலத்திலேயே வண்டி ஸ்லோவாக மூவ் ஆகும். மழை பெஞ்சுச்சு அப்படின்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. பாருங்க, டிஎன்எஸ்சிஸ்லாம் வேற லெவலில் போறாப்ல. திருச்சி வண்டி, திருச்சி, திண்டுக்கல், திருவண்ணாமலை, செஞ்சி, போலூர், வந்தவாசின்னு எக்கச்சக்கமான வண்டி. என்ன பேரிக்கடா இது? பழைய பஸ்ஸுக்கு இருக்கிற மவுஸ் வேற எதுக்குமே இல்லைடா. வேற இது இதுக்கு இருக்கிற மவுஸ் வேற எதுக்குமே இல்லை.
உண்மைதான். அந்த இன்ஜின் சவுண்டா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும்.
இருக்கிற மவுஸ் என்ன பிரிச்சு விட்டாங்க? டிராபிக்கா பிரிச்சு விட்டாங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம், ஐம்பதுலேயே போடு. பாலாறு பாலம் பாருங்க, அந்த சைடு நாங்க தான் போறோம், அந்த சைடு நாங்க தான் போறோம். டிஎன்எஸ்சிசியை பாருங்க, அங்க உண்மையில விட்டாங்க வண்டியா, ரொம்ப டிராபிக்கா இருக்கு அப்படின்ட்டு. ஆமா, நாங்க தான் ராமேஸ்வரம் வரைக்கும் நாங்க தான். என்னடா எல்லா திசையில இருந்து வண்டி வருது. வராம பாருங்க, நம்ம ஒரு S E T C green colour bus எப்படி பாருங்க, இங்க பாருங்க, லாரியில கிளம்புது கூட்டம். திருச்சி வரையும் நம்ம இப்படி வேற லெவல்ல பாக்கலாம்டா. ரோடே அடைச்சிக்கிட்டு போறத பாருங்க, ஃபுல்லா ரோடே அடைச்சிட்டு போறாங்க பாருங்க.
திருச்சி மதுரை வரைக்கும்
மதுரை வரைக்கும், மதுரை திருநெல்வேலி வரைக்கும் நீங்க பாக்கலாம். இப்ப வர்றதாங்க எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி, சில டைம் பிரைவேட் பஸ்ஸுகள் கூட இங்க வந்து சாப்பாடு போடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் மூணுக்குமே எஸ்இடிசி எல்லா பேருந்துகளும் எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி, பிரைவேட் பஸ்ஸுகள் எல்லாமே இங்கே நிற்கும். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்பாட்டு.
இங்கே வந்து திருவண்ணாமலை போகிற வண்டியில அங்கே வந்து கம்பல்சரி நிற்கும். நேரம் ஆக ஆக நிறைய வண்டி வரும்னு நினைக்கிறேன். என்னடா இது, ஒரு வண்டி எங்க காணோம்?
இங்க தானே கூகுள் பே வச்சிருப்பானுங்க, ஆனா டவரே இருக்காது.
பேருக்காவது ஒரு வண்டி நிற்க கூடாதாடா? ஆமாம் ஆமாம், இங்கே கொஞ்சம் டவர் ப்ராப்ளமு, அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டும் ப்ராப்ளமுங்கோ, ரோடு சரியில்லை உள்ள. நினைக்கிறேன். அவ்வளோதான். இங்கே ஒரு வண்டி பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓ, இது கவர்மெண்ட்டோட இது போலடா இது. இல்லை, இங்கே பெட்ரோல் அடிச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
ஆனா பிரைவேட் பஸ் ஆஃபர் போவாங்க. பிரைவேட் பஸ் தான் ஆஃபர் போவாங்க.
ஆமாம், ப்ரைவேட் பஸ் நிறைய நிற்கும். அங்கே பாருங்க, பெட்ரோல் கவர்மெண்ட் பஸ் பெட்ரோல் அடிச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
அடிச்சிடுவோம் பேசாம.
ஆ வேண்டாம் வேண்டாம், நீ போ. இந்த பஸ் உள்ள எக்ஸிட் என்ட்ரி ஆகுது பாருங்க. லெஃப்ட்ல போ, பார்க்கிங் லைட் எடுத்து திருவண்ணாமலைக்கு பாருங்க. நம்ம எம்டிசி மாதிரி விழுப்புரம் டிப்போ பஸ் திருவண்ணாமலை விட்டுருக்காங்க பாருங்க. டிஎன்எஸ்டிசி பஸ் இது
இங்க பாரு.
பாருங்க. ஏதோ வாக்குவாதம் போல. இப்படி வண்டியை நிப்பாட்டி ஆளாளுக்கு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படியா வண்டி போறது? அங்கங்க ரோடு ஒர்க்கு நடக்குது. என் தலைவன் டிஎன்எஸ்டிசிலாம் கோவப்பட்டானா என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு ஜங்ஷனும் இவ்வளவு டிராஃபிக் ஆகுதுடா.
மக்கள் யாரும் வழித்துறலாம் பயப்பட வேண்டாம். ராமேஸ்வரம் வரைக்கும் கூட்டமா இருக்கும்.
ராமே ராமேஸ்வரம் வரைக்கும் எங்களை டிராஃபிக்கோட கூட்டு போவாங்க. இந்த வழியா போனீங்கன்னா வேடந்தாங்கல், இப்படி இப்படி வேடந்தாங்கல் உத்திரமேரூர் போகலாம். நிறைய போனீங்கன்னா திண்டிவனம் இது இந்த ரூட்டு. அரியலூர் வண்டி ஒன்று போது பாரு, டிஎன்எஸ்டிசி. ஆனா எஸ்இடிசி விட கம்மியா தானே வருது. ரொம்ப நல்ல நேரத்துல கிளம்பிட்டோம் போல. சென்னையில இருந்து எல்லா இடத்துலயும் மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனா அந்த திண்டிவனம், அது திருவண்ணாமலை ஜங்ஷன் வந்துடும். திருவண்ணாமலைக்கு போற ஜங்ஷன் வந்துடும். ஆனா மழை வந்து அடிச்சு வெளுத்து வாங்குது. தூரல் தான் போடுது, இருந்தாலும் வண்டியில போகும்போது சுள்ளு சுள்ளுன்னு அடிக்குது. முன்னாடி போற வண்டிகளோட டயர்ல இருந்து மண்ணு சேர்லாம் நம்ம மேல அடிக்குது. ரொம்ப பொறுமையா போற மாதிரி இருக்கு. அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போனோம், இவ்வளவு பொறுமையா போனோம் என்னைக்கு போய் சேர்றது? அடுத்த டிராபிக் ஆரம்பிச்சு பாருங்க. ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு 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 இடத்துல கம்பல்சரி டிராபிக் ஆகுதுங்க. கம்பல்சரி டிராபிக் ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல. எல்லாம் நம்ம சிங்கங்கள் தான், டிஎன்எஸ்டிசி தான்.
பொறுமையா இருக்கும். அன்னைக்கு இப்படி வந்தா உள்ள ஏறணும். லோக்கல் பஸ் இங்க பண்ருட்டி வடலூர் சிதம்பரம் இல்லையா? என்னமோல ஊர் சொல்லுவாங்க.
லைட்டே எரியுது பாருங்க.
ஆதி பராசக்தி கோயில் இங்க வந்துட்டோம். பார்த்து ஏறு. அவன் பின்னாடி இருந்து கத்துறான் பாரு அவன் லாரிக்காரன்.
யாரு?
அவன் உள்ள ஏறி வந்துட்டான். ஓ ஏறி போ ஏறி போ ஏறான் பாரு.
ரிசர்வ் ரிசர்வ்.
ஆ புரியல. ஆ அடுத்து வர்ற இதுல போட்டு நிப்பாட்டு வாரத்துல. இது வந்து ஆத்தூர் டோல்கேட் சொல்லுவாங்க. செங்கல்பட்டுக்கு அப்புறம் வர்ற மூணா ஃபர்ஸ்ட் டோல்கேட்டு. ஆக்சுவலா நாலாவது டோல்கேட் நம்மளுக்கு கணக்கு இது கரெக்டா? கணக்குக்கு இது நாலாவது டோல்கேட்டு.
கார்ல போனா கணக்கு, கார்ல போனா நாலு கோடி தண்டம்.
கார் கூட நாலு டோல்கேட்டு. ஏற்கனவே கார் தான் முன்னாடி போய்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன, இந்த டோல்கேட்ல ஓரளவுக்கு இதா இருக்கும். ஆ ரைட். வண்டி எதுவும் உள்ள போயிடக்கூடாது பைக்லாம். இப்ப என்ன இது தாண்டி டிராபிக் நிக்குது
அவ்வளவுதான்.
இல்லையே? இங்க ஆக்சுவலா டிராபிக் இருக்காது இந்த இடத்துல. திருச்சி இன்னும் இருநூத்தி பதினாறு கிலோமீட்டர் போனுங்க. பாண்டிச்சேரி திருச்சி போன டிஎன்எஸ்சிசி எல்லாம் இப்ப திருச்சிக்கு மாத்தி விட்டுருக்காங்க. சென்னை டு திருச்சி மாத்தி விட்டுருக்காங்க.
மழை இல்ல.
இங்க மழை இல்ல, மழை ஓஞ்சிருச்சு. ஆக்சுவலா சென்னையில இருந்து தான் நிறைய பேருந்துகள் இருக்கு, வேற ஊர்ல இருந்து பேருந்துகளே இல்லை அப்படின்னு ஒரு சரியான கம்ப்ளைண்ட் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் தீபாவளி பொங்கல் விசேஷ நாட்கள் வரும்போது அந்த கம்ப்ளைண்ட் வந்துருது. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு எஸ்இடிசி பஸ்ஸை பாக்குறேங்க. ஃபுல்லா டிஎன்எஸ்சிஸா வந்துகிட்டே இருந்தான் தலைவன்.
இங்க ஒரு டிஎன்எஸ்டிசியை பிரேக்கு பிடிச்சிருக்காங்க பாருங்க, திருச்சி பெரம்பலூர் வண்டி. இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்ல அங்கங்க வண்டி நிற்கும். திருவண்ணாமலை பஸ் இங்க நிப்பாட்டுறாங்க பாருங்க. இங்க ஒரு பஸ் நிக்குது. ஏன்னா கொஞ்சம் தூரத்துல அப்படி கட் பண்ணா திருவண்ணாமலை வழி வந்துடும். அதனால இங்க வந்து பிரேக் போட்டுருவாங்க. பிஆர்டிசி நிற்க பாருங்க, காரைக்கால் வண்டி. தாண்டா லயானா ஹோட்டல்ஸ் நிறைய இருக்குங்க. திருவண்ணாமலைக்கு முன்னாடி இது ஒரு முக்கியமான இடம். செஞ்சி போற பேருந்துகள், செஞ்சி திருவண்ணாமலை போற பேருந்துகள் நிறைய இங்க நிற்கும். இங்க பாருங்க, டிஎன்எஸ்டிசி விழுப்புரம் பஸ்ஸுகள் எல்லாமே இங்க நிற்குங்க. கடலூர், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை போற வண்டி எல்லாமே இங்க நிற்கும். எக்கச்சக்கமா இருக்கா? கொஞ்ச தூரம் போனோம் அப்படின்னா விக்கிரவாண்டி, விழுப்புரம், அதுக்கப்புறம் உளுந்தூர்பேட்டையா, உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டு. இதுதாங்க விக்கிரவாண்டி ஹோட்டல் சாப்பிட போடுவாங்கல்ல அந்த இடம் ஃபுல்லா பாருங்க. லைனா வண்டியை சாப்பாடை போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு சைடுமே வண்டி நிற்கும். இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா விழுப்புரம், அங்கிருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா அறுபதுல ஒரு நாற்பது கிலோமீட்டர்லேயே உளுந்தூர்பேட்டை டோல்கேட் வந்துடும். திருச்சி, புதுக்கோட்டை, அறந்தாங்கி பஸ் ஒன்று போது பாருங்க, நான் ஸ்டாப். ஆ சரி சரி. இப்போ வர்றது வந்து திண்டிவனம் டோல்கேட்டு, அஞ்சாவது டோல்கேட்டா? சென்னையில இருந்து நாங்க கிளம்புனதுல இருந்து அஞ்சாவது டோல்கேட்டு. வராக ஆற தாண்டின உடனே டோல்கேட்டு. ஏறாம் பாரு, லெப்ட்ல போ நீ ஃபுல்லா. விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி. நான் திண்டிவனம் டோல்கேட்டு சொல்லியிருப்பேன், விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி. இது விக்கிரவாண்டி டோல்கேட் பாருங்க. ஆரா டிராவல்ஸ்
நேத்து பார்த்தோமே.
எங்க அது?
ஆர்ஆர் ஆர் தானே
ஆரா ட்ரிபிள் ஆர் அது, இது ஆரா.
இது? ஆர்ஆரா?
ஆ அடிக்காத அடிக்காத, ஆரன் அடிக்காத, அவங்க பாட்டுக்கு வளைகிறாங்க.
இந்த டோல்கேட்டை தாண்டி தான் சித்தப்பா போயிட்டு இருக்காங்களா?
ஆமா, ஏன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் ஆயிருக்குமா எஸ்இடிசி பஸ் பார்த்து.
நூறா நூத்தி இருபது நூத்தி நாற்பதாயிரம் இருக்கும்.
ஆ அதுக்கப்புறம் வராம பாரு.
அவன் வழி விட மாட்டேங்கிறானே எவனுக்கும்.
எது புது பஸ் தான்? அதான் நாகேஷ். மணி கரெக்டா எட்டு மணி ஆகுது. மூணு மணிக்கு ஆரம்பிச்ச பயணம் எட்டு மணிக்கு வந்து உளுந்தூர்பேட்டை வந்திருக்கோம். அதாவது செங்குறிச்சி டோல்கேட்டுன்னு நினைக்கிறேன் இது பேரு, எனக்கு சரியா தெரியல. இங்க வந்திருக்கோம், அவ்வளவுதான். வர்ற வழியில வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து மழை நம்மளை படா படுத்தி எடுத்துருச்சு. வண்டியை ஓட்ட முடியல, கொஞ்சம் அப்படியே உட்காந்துட்டோம். ஆமா, இன்னும் இங்கேயுமே பெஞ்சிட்டு தான் இருக்கு. அப்பப்போ தூறல் போடுது, அப்பப்போ இதாகுது. மழை வந்து இப்படிதான் இருக்குது. வண்டியை கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்துல முக்கால் மணி நேரம் வண்டியை நிப்பாட்டி ஹால்ட்டு போட்டே ஆகணும். இல்லை அப்படின்னா டிக்கில இருந்து புகை வத்துரும். காரை காணும்டா. வழக்கமா எங்க கார் நிக்கிற இடத்துலயே நிக்குதுங்க காரு.
நம்ம பைக்ல போகணும்னு நினைச்சாதானே மழை.
டோல்கேட்டே காலியாக கிடக்கு.
இப்பதான் பாயிடுவானுங்க பிரைவேட் பஸ்லாம்.
ஆ
இப்பதான் பிரைவேட் பஸ்ஸோட காசு அதிகமா இருக்கும்.
அப்படியா?
தாங்க வருவான். ஆமா, எட்டரை ஒன்பது மணிக்கு தானே சென்னையில இருந்து எடுப்பான்.
இது என்ன டோல்கேட்னே தெரியலையடா. இவனுக்கு என்ன இங்கே கொண்டு வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு நம்மள போனா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
ஒரு டூ
திருமாந்துறை.
இங்கதான் நிப்பாங்க, இங்கதான் நிப்பாங்க.
ஆமா, இங்கதான். இது என்ன டோல்கேட்டு? சமயபுரம். கரெக்டா?
ஆ
சமயபுரம் டோல்கேட் தானே?
அதான்
பேரு இதா இருக்கா பாரு. ஆ பாடலூரா? ஆ
திரும்பி ஆல்ட்டு போட்டுருமா?
வாய்ப்புகள் இருக்கு.
ஆஃப் பண்ணிடுவா. நீங்க எங்க நிக்கிறீங்க? விண்டோ க்ளோஸ் பண்ணிட்டு பேசுங்களேன். எதுவுமே கேட்கல. விண்டோ க்ளோஸ் பண்ணிட்டு சரி, நீங்க எங்கேயாச்சும் டீ கடையில நிப்பாட்டுவீங்களா? நீங்க டிரைவர் தான். ஆ, எங்க நிப்பாட்டுறீங்கன்னு சொல்லுங்க. ஓகே.
எந்த ரவுண்டானா?
நிற்கிது.
ஏதோ வவ்வால் ரெண்டு கதவை திறந்துட்டு நிக்கிற மாதிரி நிக்குது பாருங்க.
ஏய்
பைக்குக்கு செப்பரேட்டா ஒரு லேனை விட்டுறேன் நானு.
ஒன்று தான் பத்தியாடா பைக்குக்கு சின்னோண்டு சந்து
ஆ ஆ அவ்வளவுதான், நமக்கு அவ்வளவு போதும்.
இது அப்படியே ரைட்டா?
ஆ ஓகே, அந்த கவின்ஸ்ல போய் நிப்பாட்டுங்க.
ஆ
கவின்ஸ்
எங்க இருக்கு?
அதான் இருக்கு பாருங்க,
அது பழைய கடை இல்லடா.
புதுசு.
டேய் நானே ரெண்டு மூணு மாசம் பாக்குறேன்.
ஆமா
ஆமா
மலை மூணு.
நேற்று சாயங்காலம் மூணு மணிக்கு ஆரம்பித்த ட்ராவல் அதிகாலையில் மூணு மணிக்கு முடிச்சிருக்கோம். கரெக்டாக மணி ரெண்டு ஐம்பது அதிகாலையில். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா கரெக்டாக ராமநாதபுரம் ஈசிஆர். இப்படி போனீங்கன்னா தனுஷ்கோடி ராமேஸ்வரம், இப்படி உள்ளே போனீங்க அப்படின்னா ராமநாடு மெயின் மெயினு. நேரே போனீங்க அப்படின்னா காரைக்குடி, மதுரை, பர பரமக்குடி இந்த வழியாக போகலாம். இப்படி போனீங்க அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி ரோடு. ஸோ இது வந்து ஜங்ஷனில் நிற்கிறோம். இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த விலாகில் சந்திக்கலாம். அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல்.